ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் நினைவோம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து மா இஞ்சியோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் என்னன்னு போட்டிருந்தேன். அதில் ஒரு ரெசிபி இன்றைக்கி போடுறதா சொல்லியிருந்தேன். அந்த ரெசிபி தான். ஒரு கடாய் வச்சு ஆயில் விட்டுருக்கேன். காரத்துக்கு இதுக்கு வந்து வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான், மிளகாய் தூள் கிடையாது. அதனால் ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நேரடியாகவும் மற்றதெல்லாம் வந்து கிராஸில் கட் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப காரம் ரொம்ப வராது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு ரெண்டே ரெண்டு வெந்தயம் மட்டும் அதில் போட்டிருக்கேன். பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பூண்டும் வெங்காயமும் வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரெண்டையும் வந்து போட்டு வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாயை வந்து போட்டுக்கணும். நீங்கள் ஃபுல்லாக காரம் வேணும் அப்படின்னா ரெண்டாக அப்படியே வந்து கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி போடணும். அப்போ காரம் இறங்கும். பாருங்கள், நான் வந்து 3 பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணிவிட்டு 2-3 மிளகா வந்து குறுக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். போடும்போது அந்த ஃப்ளேவர் மட்டும் இறங்கும், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை பார்த்துக்கணும். எப்போவுமே பச்சை மிளகா கட் பண்ணும்போது ஃபுல்லாக அப்படியே ரெண்டாக கட் பண்ணி, அதாவது நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா காரம் இறங்கும். குறுக்கு வாக்கில் கட் பண்ணிங்கன்னா காரம் இறங்காது. அதுக்கப்புறம் இப்போ தக்காளி வந்து போட்டாச்சு, எல்லாம் வதங்குது. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த மா இஞ்சியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலையும் இந்த இஞ்சியும் போட்டு மண்டி வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி குடமிளகா சேர்த்துருக்கேன். குடமிளகாயும் சேர்த்து வைப்பாங்க. எங்கள் கல்யாணத்துலேயே பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு டிஷ்ஷாக வந்து இருக்கும். இந்த கொண்டைக்கடலை, மா இஞ்சி, குடமிளகாய் எல்லாம் போட்டு நான் இன்றைக்கி வந்து இஞ்சியும் குடமிளகாயும் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி எடுத்து தனியாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கிடுச்சு. குடமிளகா வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு நம்ம தேவையில்லை. ஏன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வந்து சட்டுன்னு வந்து சும்மா கொஞ்சம் பச்சையாக வதங்கி சாப்பிட்ற அளவுக்கு உள்ளது, சாலட்டில் சாப்பிட்றது தான். அதனால் லாஸ்ட்டாக வந்து போட்டிருக்கேன் குடமிளகாயை. நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து வதங்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு வந்து வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து போட்டுட்டு இந்த கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளியை, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து சூப்பரான மண்டி வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் அரிசி மாவு வந்து கரைச்சி அந்த திக்னஸ்க்காக கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் அதெல்லாம் தேவையில்லை. நார்மலாகவே நீங்கள் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிடும். ஏன்னா இந்த ஆனியன்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த பாருங்கள் இதுவே நல்லா திக்காயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்ற போகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.